ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே சேகர் எப்பவும் போலயே தனத்துக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு வெளியே வந்துட்டு யாருக்கும் தெரியாம கால் பண்றதா நினைச்சிட்டு ரெஜினாக்கு கால் பண்ணி அவங்க அந்த குழந்தைய ஒப்படைச்சதுக்கான பணத்தை கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அந்த பணத்தை கொடுக்கலன்னா நீங்க குழந்தைய என்கிட்ட வாங்கினதா நான் எல்லார்கிட்டயுமே சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயிலும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால ரெஜினா அவங்களுக்கு பணம் கொடுக்கறதா சம்மதிச்சு அவங்கள ஒரு இடத்துக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா இப்படி இவங்க ரெண்டு பேருமே போன்ல பேசிட்டு இருக்கிறத மறைஞ்சு நின்னு தனம் பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இவன் நம்மளோட குழந்தைய வித்தவங்க கிட்ட இருந்து தான் பணத்தை கேட்டு மிரட்டிட்டு இருக்கான். ஒருவேளை இவனை மட்டும் இப்ப ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நம்மளால நம்மளோட குழந்தை யார்கிட்ட இருக்குன்றத கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அப்படியே அப்பவே சேகரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தனம் தன்னை ஃபாலோ பண்றாங்கன்ற விஷயம் எதுவுமே தெரியாத சேகரோ ரெஜினா கிட்ட நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இப்பவே பணத்தை கறக்கிறதா நல்லது, ஏன்னா அவங்க ஒரு வக்கீல், அதுவும் கிரிமினல் வக்கீல், நம்ம மட்டும் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம்னா கண்டிப்பா அவங்க நம்மளை தீர்த்து கட்டுறதுக்கான வழி என்னன்னு தான் யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்பவே அவங்களுக்கு எதிரான ஆதாரத்தையும் சேர்க்கணும், அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய பணத்தையும் கறக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அவங்க கூப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமா ரெஜினா இந்த தடவை அந்த சேகருக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் கொடுத்துட்டு எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிஞ்ச அளவுக்கு இப்பவே சால்வ் பண்ண ட்ரை பண்ணணும், அது மட்டும் இல்லாம அவனை நம்ம மிரட்டினா கண்டிப்பா அவன் பயப்பட வாய்ப்பு இருக்கு, அதனால அவனோட பயத்தை வச்சுதான் அவனை நம்மளோட பிரச்சனையில இருந்து விளக்க முடியும்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு அவங்கள பாக்குறதுக்காக பணப்பையோட கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இப்படி கிளம்பி போகும்போது ரொம்பவே சீரியஸா அஞ்சலி கிட்ட பேசிட்டு தான் கிளம்பி போறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே டென்ஷனா பேசிட்டு இருக்காத பூமி கவனிக்க தான் செய்றாங்க. ஆனாலும் என்ன விஷயம்னு தெரியாததுனால அவங்களோட பிரச்சனையில நம்ம எதுக்காக மூக்கு நுழைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே அசால்ட்டா அதை கடந்து போயிடுறாங்க. அதே மாதிரி முத்தழகுமே இந்த மாதிரி ரெஜினா ரொம்பவே டென்ஷனா கிளம்பி போறத பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்களுமே எதுவுமே கேட்காம அமைதியா தான் இருக்காங்க. ஒருவேளை பூமியும் முத்தழகும் ரெஜினா மேல சந்தேகப்பட்டு அவங்க அப்படி என்னதான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பா பூமிக்கும் சரி முத்தழகுக்கும் சரி அவங்களோட குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா என்ன, அதை அவங்க ரெண்டு பேருமே மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் தனமோ தன்னோட குழந்தைய எப்படியாவது காப்பாத்தியே ஆகணுன்றதுக்காக ஒரு வழியா கரெக்டா சேகரை ஃபாலோ பண்ணி சேகர் வந்திருக்க இடத்துக்கு அவங்களும் யாருக்கும் தெரியாம வந்தது மட்டும் இல்லாம சேகருக்கே தெரியாம அவங்க யார்கிட்ட கேக்குறாங்க, யார்கிட்ட என்ன பேசுறாங்க, அதுவும் தன்னோட குழந்தைய பத்தி யார்கிட்ட என்ன சொல்றாங்கன்றதை கேட்கறதுக்காக ரொம்பவே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க ரெஜினாவுமே பணப்பையோட சேகரை பாக்கிறதுக்காக வராங்க. ஆனா அங்க இப்படி ரெஜினா வரதை பார்த்து தனமும் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அங்க என்னதான் நடக்குது, அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஆவலா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க தனம் மறைஞ்சிட்டு இருக்கிறது தெரியாத சேகரோ ரெஜினா கிட்ட ரொம்பவே தெனாவட்டா, என்ன நான் கொடுத்த குழந்தைக்கான பணத்தை நீங்க கரெக்டா கொண்டு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா உங்களுக்கே தெரியும் இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த குழந்தைக்கான சரியான பணத்தை உங்ககிட்ட இருந்து நான் வாங்கலன்னு, அதனாலதான் அந்த தப்பை இப்ப சரி செஞ்சுக்கதான் உங்ககிட்ட இப்படி கால் பண்ணி பணத்தை கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் அவங்க கையில வச்சிருந்த பணப்பைய அப்படியே சேகர் முகத்துல தூக்கி எறிஞ்சது மட்டும் இல்லாம சேகர் கிட்ட ரொம்பவே கோபமாவும் அவங்கள மிரட்டுற மாதிரியுமே அவங்க கிட்ட, இங்க பாரு, நீ கேட்ட பணத்தை விட அதிகமான பணம் இந்த பையில இருக்கு, இதை எடுத்துட்டு நீ எப்படியாவது இங்க இருந்து ஓடி போயிடு, அது மட்டும் இல்லாம என்கிட்ட குழந்தைய கொடுத்தன்னு யாருக்கிட்டையாவது சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு என்னை மறுபடியும் பிளாக்மெயில் பண்ணணும்னு நீ நினைச்சா கூட உன்னை உயிரோட விட மாட்டேன், நான் யாருன்றது உனக்கு இன்னும் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அவங்கள முறைச்சு பார்க்கறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வார்னிங் கொடுக்குற மாதிரியும் நிறைய வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரெஜினா பேசுறதை கேட்டுட்டு இருக்க சேகருமே ரெஜினா எதிர்பார்த்த மாதிரியே ரொம்பவே பயத்தோட, அவ்வளவுதான் மேடம், இதுக்கப்புறமா உங்ககிட்ட இருந்து நான் பணத்தை எதிர்பார்க்க மாட்டேன், அது மட்டும் இல்லாம நான் உங்களை இதுக்கப்புறமா எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், இதுக்கப்புறமா என்ன நீங்க மிரட்டவும் அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே பவ்யமா பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரெஜினாவும் ஆமா நம்ம நினைச்ச மாதிரி இவ ரொம்பவே சிம்பிளான ஆளுதான், அதனாலதான் பணம் கிடைச்ச உடனேயே நான் மிரட்டின மிரட்டுக்கு பயந்து இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம பயத்தோடயே வச்சிருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு எப்பவும் போலயே ரொம்பவே டெரரான குரல்ல அவங்க கிட்ட சரி பணப்பையெல்லாம் ஓபன் பண்ணி பார்த்துக்கோ, பணம் எல்லாம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் அதெல்லாம் தேவையே இல்லம்மா, நான் செக்கே பண்ண வேண்டாம், எல்லாமே கரெக்டா இருக்கும்னு எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் அவ்வளவுதான், இதுக்கப்புறமா நீ எனக்கு காலே பண்ணக்கூடாது, என்னோட நம்பரை டெலிட் பண்ணிரு, அதுக்கும் மேல இதுக்கப்புறமா உனக்கும் எனக்கும் நடுவுல எந்த டீலிங்கும் கிடையாது, ஒருவேளை இதுக்கப்புறமா எனக்கு கால் பண்ணன்னு வச்சுக்கோவேன், அதுக்கப்புறமா உண்மையா இந்த ரெஜினா என்ன பண்ணுவான்றதை நீ பாப்பன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு மிரட்டு மிரட்டிட்டு அங்கிருந்து செம்ம கெத்தா கிளம்பி போறாங்க. ஆனா ரெஜினா போற வரைக்குமே ரொம்பவே அப்பாவி மாதிரி ரொம்பவே பயந்த மாதிரியே நடந்துட்டு இருந்த சேகரும் அங்கிருந்து ரெஜினா கிளம்பின உடனே அவங்களோட முகத்தையும் கேரக்டரையும் அப்படியே சேஞ்ச் பண்ணி செம்ம வில்லத்தனமா அவங்க பக்கத்துல மறைச்சு வச்சிருந்த அவங்களோட போனை எடுத்து அதுல ரெக்கார்ட் இருக்க வீடியோவை எடுத்து பாக்குறாங்க. அப்படி சேகர் அந்த வீடியோவை பார்க்கும்போது கரெக்டா அதுல ரெஜினா அவங்க கிட்ட பேசின எல்லா விஷயமுமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம சேகர் அந்த வீடியோவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அவ்வளவுதான், இதுக்கப்புறமா என்னோட லைஃபே செட்டில் ஆயிடுச்சு, நான் இந்த ஒரே ஒரு வீடியோ வச்சு என்னோட ஃபுல் லைஃபையுமே ரொம்பவே லக்ஸூரியஸா வாழ போறேன், அது மட்டும் இல்லாம நான் ராஜா மாதிரி இவங்களை ஆட்டி படைக்க போறேன், ஆனா அது வரைக்கும் இவங்க கொடுத்த இந்த கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் நல்லா செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் இவங்க கிட்ட பணத்துக்காக வந்து நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த அந்த பணப்பையோட செம்ம குஷியா கிளம்பி போறாங்க. ஆனா இவங்க இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டதையும் கடைசியா சேகர் சொன்னதையும் முழுசா யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு நின்னு கேட்டிருக்க தனமும் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம வருத்தத்துல கண்ணீர் சிந்த அளவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம ரெஜினா அஞ்சலியோட அம்மான்றது தனத்துக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம தனா அவங்க மனசுக்குள்ளேயே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஒருவேளை ரெஜினா இவங்க கிட்ட இருந்து என்னோட குழந்தைய வாங்கியிருக்காங்கன்னா இப்போ அஞ்சலி கிட்ட இருக்க குழந்தை என்னோட குழந்தை தானா, அப்பனா அந்த பெண் குழந்தையான மீனாட்சி குழந்தைக்கு நான் தான் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு க்ளூவுமே இல்லாம இவங்க பேசினதை வச்சே அஞ்சலியோட கையில இருக்க குழந்தை தான் தன்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு அந்த முடிவுக்கு வர்றது மட்டும் இல்லாம அதை உறுதிப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு பிரசவமான அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனது மட்டும் இல்லாம அங்க இருக்க டாக்டர் கிட்ட ரொம்பவே எமோஷனலா கண்ணீர் சிந்தி அழுதுகிட்டே டாக்டர் அந்த அஞ்சலி கிட்ட இருக்க அந்த பெண் குழந்தையான மீனாட்சி என்னோட பொண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கான அந்த டாக்டருமே தனத்துக்கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே அஞ்சலியும் ரெஜினாவும் அப்பனா இவங்களோட குழந்தையதான் திருட்டுத்தனமா வாங்கிட்டு வந்து அதை முத்தழகு கையில கொடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது மட்டும் இல்லாம இவங்களுக்கு அவங்களோட குழந்தைய வாங்கினது அஞ்சலியும் ரெஜினாவும் தான் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட குழந்தை எப்படி இருக்குன்னு கூட தெரியாததுனாலதான் அவங்க அஞ்சலி கிட்ட இருக்க முத்தழகோட குழந்தைய தன்னோட குழந்தைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் இதை பத்தி முழுசா எதுவும் தெரியாததுனால இப்போ நம்ம தனத்துக்கிட்ட ஏதாவது சொன்னோம்னா அது ஃபியூச்சர்ல நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க ஒரு சாதாரண ஃபேமிலி தான். ஒருவேளை இந்த உண்மை இவங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்களால இதை அவ்வளவு பெரிய இஷ்யூவாக்க முடியாது. ஆனா ஒருவேளை முத்தழகோட குடும்பத்துக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அது ரொம்ப பெரிய இஷ்யூவா மாறும்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை அப்படியே சமாளிக்கணுன்றதுக்காக தனத்துக்கிட்ட தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களோட குழந்தை அஞ்சலி கிட்ட இருக்க குழந்தை தான்ற மாதிரியே பேச ஆரம்பிச்சு அவங்க கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்ண தனமும் வேற எதுவுமே அந்த டாக்டர் கிட்ட பேசாம உடனடியா வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட பொண்ணை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா அந்த தெய்வ குழந்தையான மீனாட்சியை பாக்குறதுக்காக ஓடி ஓடி போறாங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து கரெக்டா முத்தழகு மீனாட்சி போறதுக்காக அவங்க கைப்பட தச்ச ட்ரெஸ்ஸ அஞ்சலியோட ரூம்ல இருக்க மீனாட்சிக்கு எடுத்துட்டு வராங்க. ஆனா அப்ப பார்த்து அதுக்கு முன்னாடியே அங்க போன தனமும் ரொம்பவே எமோஷனலா அந்த குழந்தைகிட்ட கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்ப கரெக்டா ரூம் வாசல்ல நின்னுட்டு இருக்க முத்தழகு ஒருவேளை இவங்க தன்னோட குழந்தைய நினைச்சு இந்த குழந்தைகிட்ட அழுதுட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவங்கள தனியா விடலான்னு சொல்லிட்டு வாசல்லையே நின்னு அவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா தனமும் ரொம்பவே எமோஷனலா அழுதுகிட்டே அவங்க கிட்ட அப்பனா நீ என்னோட குழந்தையான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு வாசல்ல நின்னுட்டு இருக்க முத்தழகும் செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஆனா தனமும் ரொம்பவே எமோஷனலா என்னோட குழந்தை என் பக்கத்துலதான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க, அது இப்போ உண்மையாயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பேசிட்டு இருக்க உடனே இதை கேட்டுட்டு இருக்க முத்தழகு ஒண்ணுமே புரியாம உடனடியே இதை பத்தி தனத்துக்கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போயிட்டு அழுதுட்டு இருக்க தனத்துக்கிட்ட, தனம் நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, இந்த குழந்தை உங்களோட குழந்தையா, யார் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே தனமும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையுமே போட்டு உடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஹஸ்பண்ட் ரெஜினா கிட்ட பேசின விஷயத்தையும் அவங்க டாக்டர் கிட்ட பேசின விஷயத்தையும் இவங்க சொல்லவே உடனே தனம் சொன்னது எல்லாத்தையுமே கேட்ட முத்தழகும் ரொம்பவே அதிர்ச்சியில அப்படியே ஸ்டான் ஆகி போய் உட்காந்து அந்த குழந்தையவே செம்ம ஷாக்கோட பாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு மனசுக்குள்ளேயே இந்த குழந்தைய அப்பனா அஞ்சலி பெத்தெடுக்கலையா, அப்படின்னா இது நம்மளோட குடும்ப வாரிசு கிடையாத, ஒருவேளை இந்த உண்மை மட்டும் நம்மளோட அத்தையான பேச்சி அம்மாக்கு தெரிஞ்ச அவங்களோட மனசு என்ன பாடுபடும், அது மட்டும் இல்லாம இந்த உண்மைய ஒருவேளை நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொன்னா அவங்க என்னதான் யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட யோசிக்கிறது மட்டும் இல்லாம இந்த உண்மை வெளியே வந்தா நம்மளோட குடும்பமே கஷ்டப்படுறது மட்டும் இல்லாம ஊர் முன்னாடி நம்மளோட குடும்பமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே ஸ்டான் ஆகி உட்காந்துருக்கும் போது கரெக்டா அங்க இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அஞ்சலி கேட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க செம்ம பயத்தோட மனசுக்குள்ளேயே ஒரு பக்கம் என்னடான்னா இந்த குழந்தை தன்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னு வருத்தப்படுறதா, அப்படி இல்லைன்னா இந்த குழந்தைக்கு அம்மா முத்தழகுதா தனம் இல்ல இந்த உண்மை இவங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதானே தெரியலையே, இப்போ இந்த விஷயத்துல இருந்து நம்மளால எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறதுனே தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், முத்தழகு அடுத்து என்ன பண்ண போறாங்க, அவங்க இந்த உண்மையை எல்லார்கிட்டயும் சொல்ல போறாங்களா என்ன, அப்படி சொன்னாங்கன்னா அஞ்சலியோட நிலைமை என்னதான் ஆகும், அப்படி இல்ல தன்னோட குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காக முத்தழகு இவ்வளவு பெரிய உண்மையை மறைக்க போறாங்களா, அதுக்கு உதவியா தனமும் இருக்க போறாங்களா, அதுக்கும் மேல அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, இந்த பிரச்சனையில இருந்து அஞ்சலி எப்படிதான் தப்பிக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுது, அந்த தெய்வ குழந்தை கூடிய சீக்கிரம் முத்தழகு கிட்டயே வந்து சேரப்போதா என்ன, அதுக்காக தான் இது எல்லாத்தையுமே அந்த தெய்வ குழந்தை பண்ணிட்டு இருக்கா என்ன, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.